வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் CSI ஆலயத்தில் புத்தாண்டு ஆராதனை எப்படி நடைபெற்றது, எப்போது தொடங்கியது, எப்போது முடிந்தது என்பதை பற்றித்தான் முழுவதுமாக பார்க்க இருக்கின்றோம். 2023ஆம் ஆண்டின் கடைசி நாளான 31ஆம் தேதி பிற்பகல் 3 மணி அளவில் கூடன்குளம் ஆலயத்தில் வாழை கட்டும் பணியானது துவக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தை அலங்கரிக்கும் பணியும் நடைபெற்று முடிந்தது. ஏற்கனவே காலையில் ஆண்டின் இறுதி நாளான 31ஆம் தேதி உபவாச ஜெபம் நடைபெற்று அதன் பிறகு சிக்கன் விருந்து பரிமாறப்பட்டது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆலயத்தை அலங்கரிக்கும் பணிதான். அன்று இரவு 11 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட ஆராதனை மறுநாள், அதாவது புத்தாண்டு காலை அதிகாலை 2:45 மணி அளவில் முடிவுற்றது. ஆலயம் கொள்ளாத அளவிற்கு மக்கள் அலைகடலென திரண்டு வந்திருந்தனர் புத்தாண்டு ஆசீர்வாதத்திற்காக. ஆலயத்தில் புத்தாண்டு கேக்கும் மற்றும் ப்ரூ காஃபியும் அனைவருக்கும் அன்பாக வழங்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் முதல் நியூ இயர் வரை ஆலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதைத்தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உள்ளே இடமில்லாததால் வாலிபர்கள் வெளியே அமர்ந்து ஜபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
புது வருடத்தின் புதிய நாளிலே கூடி வந்தோமும் சமூகத்திலே. புது வருடத்தின் புதிய நாளிலே கூடி வந்தோமும் சமூகத்திலே. புது கிருபை, புது வல்லமை, புது அபிஷேகம் நிறைவாய் தாருமே. புது கிருபை, புது வல்லமை, புது அபிஷேகம்.
ஜெபத்திலே நாம் நிலைத்திருப்போம். ஜெபத்தோடு கூட இந்த புதிய வருஷத்திலே நாம் பிரவேசிப்போம். கர்த்தர் நன்மையானவைகளை தருவார். தேசம் தன் தனிமை.
இப்போது கூடன்குளம் CSI ஆலய குருவானவர் அவர்களால் பழைய வருட ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சரியாக நள்ளிரவு 12 மணிக்கு ஆலய மணி அடிக்கப்பட்டு புது வருட ஆராதனை தொடங்கும்.
ஜெபம் செய்வோம். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, உம்முடைய கிருபையோடு, உம்முடைய பலத்தோடு, உம்முடைய தயவோடு கூட இந்த புதிய வருஷத்திலே நாங்கள் பிரவேசித்திருக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு முன்பதாக கடந்து செல்லும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னீங்க சுவாமி. இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேக ஸ்தம்பத்தினால், இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினால் வழிநடத்தின அதே ஜீவனுள்ள ஆண்டவர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்களுடைய கைகளின் பிரயாசங்களையும் வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய புதிய கிருபை மகிழ்ச்சியும் இரட்டிப்பான நன்மைகளையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் எங்கள் ஆண்டவரை தந்துள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா.
இப்போது ஆலய மணி அடிக்கப்பட்டு புது வருட ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 2024 புத்தாண்டு பிறந்துவிட்டது. அனைவருக்கும், அதாவது நமது koodal TV நேயர்களுக்கும், நமது யூடியூப் நண்பர்களுக்கும், கூடன்குளம் பொதுமக்களுக்கும், நமது கூடன்குளம் சபை மக்களுக்கும், உலகெங்கிலும் பார்த்து கொண்டிருக்கின்ற koodal TV சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது தொடங்கியிருக்கும் 2024 புத்தாண்டு உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் என்றென்றும் வழங்க கடவுள் அருள் புரிவாராக.
பொருட்கள், உலக பிரகாரமான நன்மைகள், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். அது ஒருபோதும் மாற்றப்படாது, நிச்சயமாக நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆனால் என்னோட ஆவிக்குரிய வறட்சி, என்னோட ஆவிக்குரிய தாகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். இந்த தாகம் எனக்குள்ள இன்னும் அதிகமாக பெருக வேண்டும். அப்படிப்பட்ட வாஞ்சையோடு கூட நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தம், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் நான் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேலே என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் நான் ஊற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.
இப்போது ஆலயத்தில் வந்திருப்பவர்களுக்கு பருகுவதற்காக காஃபி தயாரிக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை திரு பிரதீப் அவர்களும் நமது சேகர கமிட்டி பொருளாளர் பிரசன்னகுமார் மற்றும் செயலாளர் திரு தாமஸ் அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரசங்கம் முடிந்து தொடர்ந்து காணிக்கை பாடலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதையும் பாருங்கள். தங்களது காணிக்கையை படைத்துவிட்டு புத்தாண்டு வாக்குத்தத்த வசனத்தையும் கேக்கையும் வாங்கி கொண்டு தற்போது காஃபி குடிப்பதற்காக ஆலயத்தின் முன்புறம் உள்ள கால்டுவெல் கன்வென்ஷன் காலில் சபை மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். காணிக்கையை தொடர்ந்து திருவிருந்தானது நடைபெறும். திருவிருந்து முடிந்தவுடன் இந்த புத்தாண்டு ஆராதனையானது முடிவுறும். இந்த புது வருட ஆராதனை சரியாக 2:45 மணிக்கு முடிவுற்றது. நாம் வீட்டுக்கு வந்து தூங்கிய நேரம் மணி 3 ஆகிவிட்டது. இதோ ஆராதனை முடிவுற்று வான வேடிக்கையுடன் சபை மக்கள் வெளியே வருகின்றனர். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆராதனை மிக சிறப்பாகவும் அருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நடைபெற்றது. என்றுமில்லாத அளவிற்கு கூட்டமும் மிக அதிகமாக இருந்தது. புத்தாண்டை வரவேற்கும் விதமாக வான வேடிக்கை TDTA பள்ளி மைதானத்தில் வைத்து நடைபெற்றது. ஆராதனை முடிந்து வீட்டிற்கு வந்து தூங்கி எழுந்த நேரம் காலை 8 மணி. 8 மணிக்கு ஒரு ஃபோன் வந்தது. சென்னையிலிருந்து நமது கூடல் டிவி சப்ஸ்கிரைபர் ஒருவர் தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டார். அவர் யார் என்பது நமக்கு தெரியும். அவருக்கும் மற்றும் நமக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் வாழ்த்து தெரிவித்த அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் மற்றும் தோழர்களுக்கும் அன்பான புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து 2024 முதல் நாளன்று மாலை 7 மணி அளவில் குருவானவர் சந்திப்பு குருமனையில் வைத்து நடைபெற இருக்கின்றது. அனைத்து சபை மக்களும் குருவானவரை வாழ்த்த குருமனைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த புத்தாண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற காரணமாக இருந்த நமது குருவானவர் மற்றும் ஜெய் அவர்களின் தலைமையிலான கூடன்குளம் சேகர கமிட்டி மெம்பர்கள் அனைவருக்கும் கூடல் டிவி தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறது. மற்றும் இப்போது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து கூடல் டிவி சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் வெல்விஷர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் புத்தாண்டு வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.